ஒரு நாலு பக்கம் அஞ்சு புத்தகத்தை படிச்சுட்டு மார்க் மார்க்குன்னு தமிழ் தேசியத்தை பத்தி எழுதியிருக்கோம். ஒரு அது வந்து இப்போ ஒரு இருபது பேர் கூட படிக்க மாட்டாங்க. ஆனா பாலான ஒரு ஓவியம் போடுவார். அந்த ஓவியம் அன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிடும். ஒரே தன்னோட கோட்டு ஓவியத்துல அதுதான் ஒரு கலை படைப்பு என்பது. அந்த அளவுக்கு எப்பொழுதுமே ரொம்ப ஷார்ப்பான ஒரு ஆளு. நம்ம ஒரு கே அண்ணா இந்த நிகழ்வுக்கு வரணும்னா நூறு கேள்வி வரும் அண்ணன் டெண்டு, இது சரியா, இது தப்பு. திருவிதாங்கூர் தமிழர் போராட்டம் வரல, எப்பா புத்தகத்தை நீ மட்டும் நாடக கம்பெனி மாரி எங்கெல்லாம் கூப்பிட்டுட்டேன், புத்தகமே எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற. இந்த புத்தகம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிருச்சுனே, மறுபதிப்பு தான் வெளியிடுறோம் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பா நம்ம போற இடத்துல சரியா இருக்கணும், சரியா நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளுமை அண்ணன் பாலா அவர்கள் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதன் பிறகு ஆஹ் திருவிதாங்கூர் தமிழர் போராட்ட வரலாறு. நான் ஒரு முறை வந்து ஐயா பத்தி, யோகேஸ்வரன் ஐயா பத்தி ஒரு ஆவணப்படம் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆவணப்படத்துக்கு எங்கள் தமிழ் தேசியத்தினுடைய பேராசன் ஐயா மணியரசன் ஐயா அவர்களை வந்து ஒரு சின்ன காணொலி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த காணொலியில ஐயா சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பெரும் அதிர்ச்சியை உருவாக்குச்சு. நான் இப்ப நாங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியத்துல உளவியல் ரோ உளவியலோடு நாங்க பயணிப்பதற்கு எங்களுக்கெல்லாம் முன்னெத்தியரா இருந்தது ஐயா யோகீஸ்வரன் அவர்கள் தான். ஏன்னா அவங்க படைத்த படைப்புக்கு இன்னும் சொல்ல போனா தமிழ் வளர்ச்சி துறையினுடைய இன்றைக்கு தலைவராக இருப்பவர் ஐயாவோட மாணவர். ஆனா ஐயா தான் எழுதிய புத்தகத்துக்காக இது வரைக்கும் புத்தகத்தை அனுப்பி கொடுத்து இல்ல புத்தகத்துல எனக்கு விருது கொடுங்கன்னு எந்த ஒரு அமைப்பிட்டும் போய் நின்னது கிடையாது. அதுதான் ஐயாவோட மிகப்பெரிய சிறப்பு. நீங்க எல்லாரும் மிகப்பெரிய ஒரு கை தட்டணும். அப்பாவுடைய மிகப்பெரிய சிறப்பு தமிழ் தேசியத்தினுடைய அடிநாதத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பிசுறு கூட இல்லாம நிற்கக்கூடிய ஒரு ஆளுமை. அதை தான் ஐயா பே பேராசன் அவர்கள் சொல்லும் போது உளவியல் ரீதியாக நம்ம மீறி இயங்குவதற்கு ஐயா யோகேஸ்வரன் போன்றவர்கள் நமக்கு உளவியல் ரீதியாக ரொம்ப மனதளவுல உந்துதல் கொடுக்கக்கூடியவங்க. நினைச்சிருந்தா எத்தனையோ பேர்கிட்ட போய் நின்று நிறைய விருதுகளை வாங்கி கொண்டு நின்றுருக்க முடியும். ஆனா இது வரைக்கும் நின்றுருக்குல்ல. இப்ப கூட காலையில கூட எங்க அம்மா இருக்காங்க, நான் பக்கத்துலதான் இருக்கேன். அம்மா வந்து ஐயாவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு உந்துதலா இருப்பாங்க. ஒரு கணவன் மனைவிங்கிறது அப்படிதான் இருக்கும். இன்றைக்கும் காலையில பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம், மாலையில ஒண்ணு எழுதுவாங்க. இன்றைக்கும் படைப்பை படைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இன்னும் நிறைய படைப்பு வர வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திருவிதாங்கூர் தமிழர் போராட்ட வரலாற்றை இந்த தமிழினத்திற்கு படைத்ததற்காக நாமெல்லாம் கொண்டாடக்கூடிய முனைவர் பேராசிரியர் ஐயா யோகேசன் அவர்கள்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.